Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா morning breakfast and lunch box recipe தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பஹலாபாத் செய்ய போகிறோம், தயிர் சேமியா. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாமா? சேமியா எடுத்திருக்கோம், கேர்டு எடுத்திருக்கோம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சால்ட்டு, கேஷ்யூநட். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, கிரேப்ஸ் எடுத்திருக்கோம். இப்போ வாங்க செய்கிறது. சேமியா வேக வைக்கிறதுக்கு தண்ணி பாயில் ஆகிடுச்சு. இப்போ அதில் சேமியாவை போட்டுடலாம். 2-3 மினிட்ஸ் சேமியா நல்லா பாயில் ஆனோடனே வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சேமியா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். சேமியா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து கேர்டில் வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கேர்டில் உப்பு போடுறதுனால நம்ம சேமியா வேக வைக்கும் போது உப்பு போட தேவையில்லை. தாளிச்சிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அதோட பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சியும் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி போட்டுக்கலாம். கேஷ்யூ நட்டும் இதோட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு வதக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, கேஷ்யூ நட்லாம் சேர்த்து தாளிச்சுக்கலாம். தாளிச்சதை வந்து நம்ம இப்போ கேர்டில் சேர்த்துக்கலாம். வடிகட்டி எடுத்து வச்ச சேமியாவை இப்போ வந்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சேமியாவில் இப்போ தாளித்து போட்டு அந்த தயிரில் சேர்த்து கலரி விட்டுறலாம். இப்போ தயிரையும் சேமியா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கிரேப்ஸ் இருக்குனால கிரேப்ஸ் போடுறோம், மாதுளை பழமும் சேர்த்துக்கலாம். அதில் சேமியாவில் ஒரே உப்புமாவாக செய்யாமல் இப்படியும் ஒரு வாட்டி நம்ம செஞ்சு பார்க்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நமக்கு தயிர் சேமியா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு என்னென்னு பார்ப்போம்.
லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு கேரட் ரைஸ் தான். அதுக்கு வந்து 3 கேரட் எடுத்திருக்கு, 2 வெங்காயம், கேப்சிகம், தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வேர்க்கடலை, உப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு. சைடிஷ்க்கு வந்து மீல் மேக்கர் ஃப்ரை தான். கேரட் ரைஸுக்கு குக்கரில் ரைஸும் வச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி செய்து பார்க்கலாம். இப்போ நம்ம கேரட் ரைஸுக்கு கேரட் துருவிக்கலாம். கேரட் துருவி எடுத்தாச்சு. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளியில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி ரைஸுக்கும் ஒரு தக்காளி கிரேவிக்கும் எடுத்துக்கலாம். கேரட் ரைஸுக்கு கேப்சிகமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் கேப்சிகம் சேர்த்துக்கிட்டா. கேரட் சாதம் செய்கிறதுக்கு இங்கே எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். கடையில் எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சோன்னு ஒவ்வொன்றா போட்டு தாளித்து எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சாச்சு, கடுகு போட்டாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியும் சேர்த்து வெங்காயத்தோடு போட்டு வதக்கிக்கலாம். இதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு பரட்டிடலாம். அதுக்கப்புறம் நம்ம துருவிய கேரட்டையும் இதோட போட்டுக்கலாம். சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு இதுக்கப்புறம் கேரட்டையும் போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதோட கேரட் சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் கேப்சிகம் போட்டுடலாம். அப்போ தான் லாஸ்ட்டாக போட்டால் தான் அதோடய ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும். மீல் மேக்கருக்காக வெந்நி வச்சுருக்கேன் வேக வைக்கிறதுக்கு. மீல் மேக்கர்னால அலசிட்டு வெந்நியில் போட்டு எடுத்துக்கலாம். ஆட் பண்ணி பரட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ கேரட் சாதத்துக்கு நம்ம பண்ண மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதில் வந்து நம்ம ஒயிட் ரைஸ் எடுத்து போட்டுக்கலாம். கேப்சிகம் போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் லைட்டாக வதக்குனா போதும். இப்போ நம்ம இதில் ஒயிட் ரைஸ் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கலர்ஃபுல்லான கேரட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கேப்சிகமோட ஸ்மெல் நல்லா கிடைக்கிது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு மின் மேக்கர் கிரேவிக்கு மசாலா சொல்லலாம், கிரேவியும் சொல்லலாம், அதுக்கு ரெடி பண்ணலாம். தண்ணி நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து மீல் மேக்கர் போட்டுக்கலாம். சும்மா ஃபியூ மினிட்ஸ் போட்டு நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மீல் மேக்கர் மசாலா பார்க்கலாம். மீல் மேக்கர் மசாலாவுக்கு பாயில் பண்ணி எடுத்தாச்சு மீல் மேக்கரை. அதுக்கு தேவையானது வந்து மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, கடுகு, சோம்பு தாளிக்க மஞ்சத்தூள், அப்புறம் தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு, சோம்பு போட்டு ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு போட்டு தாளிச்சிட்டு தக்காளி, வெங்காயம்லாம் அதோட சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு, சோம்புலாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதோட தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலலாம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படி மீல் மேக்கர் மசாலா பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதோட மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு போட்டு வதக்கிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ இதில் மீல் மேக்கர் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன இன்றைக்கி லன்ச் ரெசிபி பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு இப்போ மீல் மேக்கர் ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நமக்கு இப்போது கேரட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு, சோயா சங்க்ஸ் ரெடி ஆயிடுச்சு, சோயா மசாலா, மீல் மேக்கர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் பண்ண பிரேக்ஃபாஸ்ட் வந்து சேமியா பஹாலாபாத் இதுவும் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சேமியா பஹாலாபாத் இதுவும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.